சாய் மாதா சேவா அறக்கட்டளையின் கீழ் ஸ்ரீ ஆதி வாராகி சக்தி கோவில் அறக்கட்டளை மூலம் திருச்சானூர் ஸ்ரீ ஸ்ரீ மகா ருத்ர வாராகி சுவாமியின் சிவசக்தி கல்யாண மண்டபத்தில் மகா வாராகி யாகம் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய ஸ்ரீ மகா வாராகி ருத்ர சுவாமிகள், வாராகி அம்மா வரம் கொடுக்கும் கல்பவள்ளி, இன்னல்களுக்கு ஆளானவர்களை பாதுகாப்பவர். அம்மை வழிபட்டால் அனைத்து மக்களும் தலைவியாக விளங்கி அவர்களின் குடும்பத்தை காப்பார்கள் என்றார். அதேபோல் பக்தர்கள் தயவு செய்து ஏழை எளிய மக்களுக்கு இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என பக்தர்களை கேட்டுக்கொண்டார். மக்களுக்கு பக்தர்களுக்கும் இயன்றவை கருணை, அன்பு, பண்புகளை கடைபிடித்து தங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மகா வாராகி யந்திர.